சூப்பர் ஆஃபர் ஒன்று இருக்கு ஒரு ஃபுல் சிஸ்டமே வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்க போறோம் இந்த மாதிரி மாட்டலாம் ஒரு ஆயிரம் ரூபாய் மாட்டு வாங்கிக்கலாம் நம்ம ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து நம்மகிட்ட லேப்டாப்ஸ் இருக்கு நீ பார்த்தா நைன்டில இருந்து நைன்டி ஃபைவ் தௌசண்ட் வருது புதுசு நம்ம குடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ்ல இருந்து தேர்ட்டி எயிட் ரேஞ்சில் இந்த மாடல் நான் புதுசா இருக்கேன் அதை பத்தி சொல்லுங்க அப்படி போட்டாலும் லேப்டாப் நல்லா ஒர்க் ஆகும் அப்படியே நம்ம வந்து நார்மலா லேப்டாப் மாதிரி யூஸ் பண்ணலாம் இல்ல டேப் வேணும்னா அப்படியே மூப்பா இருக்கு அவ்வளவுதான் பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து மேக் நம்ம மட்டும் இருக்கு பதினஞ்சு பதினாறு ரூபா குள்ள கொஞ்சம் பேசிக்கா எனக்கு நல்லா வந்து டைப்பிங் பண்ணணும் கொஞ்சம் ஹெவி ஒர்க் பண்ணணும் ஒரு எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி லேப்டாப் பண்ணலாம் லேப்டாப்லாம் யூஸ் பண்ற லேப்டாப் பாத்துட்டு இருக்க இந்த செட்டு எல்லாமே சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்க போறோம் வாங்குவோம்னா சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் அந்த மாதிரி பட்ஜெட் உள்ளதா நம்ம ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணுறது ஒரு தேர்ட்டி ஃபைவ்ல இருந்தே இருக்கு வரவங்க வந்து ஒரு ஒருத்தர் நினைப்பாங்க வீடியோவில் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் போடுறாங்க அங்க போனா ஐநூறு எக்ஸ்ட்ரா கொடுங்க ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்க மாதிரிலாம் இந்த வீடியோ போட்டுட்டு வர சொல்லுங்க வீடியோ காட்ட சொல்லுங்க எட்டாயிரத்தி ரூபாய்க்கு மேல ஒரு ரூபாய் வாங்க மாட்டேன் எட்டாயிரத்தி ரூபாய் கொடுத்து இந்த சிஸ்டம் செட்டா அப்படியே எடுத்துட்டு போனாங்க ஹலோ வணக்கம் நம்ம ஷாப் நேம் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் சொல்யூஷன் பெஸ்ட் சொல்யூஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம மவுண்ட் ரோடு அண்ணாசால பக்கத்துல ஓமந்தூரா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும் அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி சென்டர் பிளாசா காம்ளெலக்ஸு அதில் செகண்ட் ஃப்ளோரில் நம்ம ஷாப் இருக்கு நம்ம ஷாப்பில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூஸ்டு லேப்டாப்ஸ் இருக்கு டெஸ்க்டாப்ஸ் இருக்கு பிரிண்டர்ஸ் இருக்கு நம்ம சேல்ஸ் பண்றோம் சர்வீஸ் பண்றோம் எல்லாமே பண்ணுறோம் வாங்க ஒன்று ஒன்றா என்னன்றதை வீடியோவில் பார்க்கலாம் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்லேருந்து நம்மகிட்ட லேப்டாப்ஸ் இருக்கு ஃபைவ் தௌசண்ட்ன்ற லேப்டாப்ஸ் வந்து இதான் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஐ த்ரீ ப்ராசஸர் வந்துடும் உங்களுக்கு ஒரு ஃபோர் ஜிபி ரேம் வரும் ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபி ஆடர்ஸ்க்கு வரும் இதெல்லாம் வந்து ஒரு பேசிக்கா யூஸ் பண்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபைவ் லேப்டாப்ஸ் வரும் இந்த எம்எஸ் ஆஃபிஸ் வேர்ல்டு எக்ஸல் பவர் பாயிண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டம் வச்சு கத்துக்கிறாங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஆமா ஆமா இப்போ ஒரு ஒருத்தர் எடிட்டிங் எல்லாம் பண்றாங்க எனக்கு அந்த அஞ்சாயிரம் ரூபாயில கொடுங்கன்னா அது பண்ண முடியாது பண்ண முடியாது அதுக்கு ஏற்ற மாதிரி கிராஃபிக்ஸ் கார்டு இருக்க மாடல் நிறைய இருக்கு நம்ம ஒன் பை ஒன்னா என்னன்றத பாக்கணும் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து டெல் ஓஸ்ட்ரோ த்ரீ ஃபோர் டபுள் ஜீரோ மாடல் சொல்லுவாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஐ த்ரீலேயே வந்து லெவன்த் ஜென்ரேஷன் வரும் எயிட் ஜிபி ரேமு டூ டு சிக்ஸ் ஜிபி எஸ்எஸ் வரும் இது வந்து டெமோ யூனிட் லேப்டாப் இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 லைட் யூஸ் பண்ணிருப்பாங்க இதுல வந்து எயிட் ஜிபி ரேம் ஒன் ஜிபி ஸ்டோரேஜோட வந்துடும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ ரேஞ்சில வரும் டுவெண்ட்டி த்ரீ லெவன்த் ஜென்ரேஷன் ஆமா லெவன்த் ஜென்ரேஷனு வேற இப்ப கம்மியா எனக்கு வந்து வெறும் ஜஸ்ட் பேசிக்காக ஒர்க் பண்ற மாதிரி போதும் அப்படின்றவங்களுக்கு இது வந்து இந்த மேக் வரும் இந்த மாதிரி மேக்லாம் வந்து பாத்தீங்கன்னா

டைப்பிங் பண்ணணும் கொஞ்சம் ஹெவி ஒர்க் பண்ணணும் ஒரு எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி லேப்டாப் கொடுக்கலாம் நீ மாதிரி கீபேடோட வரும் உங்களுக்கு பீஸ் வந்து பார்த்தாலே தெரியும் யூஸ் மாதிரி இருக்காது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ் லுக்லேயே இருக்கும் உங்களுக்கு இந்த கீபோர்டிலிருந்து இந்த பேட்ல இருந்து பார்த்தாலே தெரியும் ஆஃபீஸ் ஒர்க்காக இருந்தாலும் நம்மளால கம்மியான ரேட்ல ஆ கொடுக்க முடியும் அதே மாதிரி இப்போ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட கிட்ட எல்லாமே ஒன்று சாம்பிள் வச்சிருக்கோம் இப்போ இதே லேப்டாப்ல எனக்கு வந்து ஒரு அஞ்சு லேப்டாப் வேணும் பத்து லேப்டாப் வேணும் ஒரு ஆஃபீஸ் ஸ்டார்ட் அப் பண்றதுக்கு எனக்கு குவான்டிட்டியா வேணும்போது நம்மட்ட எல்லாத்திலயுமே குவான்டிட்டி எல்லாத்திலையும் ஒரு ஐம்பது ஐம்பது நம்பர் எப்பயுமே ஒரு லெம்டர் ஸ்டாக்ஸ் இருக்கும்

இப்போ வந்து இது டாப் மாதிரி இது வந்து டாப் ஆது பண்ணிரலாம் இது பொதுவா வந்து எல்லார்கிட்டயும் கிடைக்காது இந்த மாடல் இது வந்து ফুল HD ஸ்கிரீன் டல் கார்பெட் மாடல் ஃபுல்லாவே டச் தான ஆமா ஃபுல்லாவே டச் ஃப்ரேம்லெஸ்ல நல்லா இருக்கும் பீஸ் ஓகே நல்ல नीट லுக்ல இருக்கும் இது நமக்கு எவ்வளவு நா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 23 ல இருந்து நம்மட்ட கிடைக்கும் ரொம்ப கம்மியா இருக்கு ஆமா ஆமா 23 ல இருந்து கிடைக்கும் இந்த மாதிரி டச் லேப்டாப்ல நியூ வாங்குனா வந்து பாத்தீங்கன்னா 60 70 க்கு மேல தான் கண்டிப்பா வரும் இது நம்ம எத்தனை வாட்டி பாருங்க என்ன பண்ணலாம் அது பாக்கலாம் நல்லா சூப்பரா இருக்கும் ஆமா இந்த மாதிரி லேப்டாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கம்மியா இல்ல ஸ்டாக்ஸ் இந்த மாதிரி நம்மட்ட ஒரு நூறு லேப்டாப் இருக்கு நம்ம சாம்பிளுக்கே வந்து பாத்தீங்கன்னா நிறைய அடிக்க வச்சிருக்கோம் ஆமா இது எல்லாமே சாம்பிள் தான் நிறைய நம்மட்ட ஸ்டாக்ஸ் இருக்கும் ஓகேண்ணா ஓகேண்ணா இது என்ன லேப்டாப் நான் கடைசியில் எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கேண்ணா இது எங்கேயும் பார்த்த மாதிரி இல்ல ப்ரோ எல்லாரும் எதிர்பார்க்குற லேப்டாப் இந்த லேப்டாப் தான் ஆமாண்ணா இது ஆர்வத்தில் வந்து டஃப்

பட்டல் பாடி இது பாருங்க அடிங்க அண்ணா லேப்டாப் நல்லா பாருங்க ஆமா அப்படி லேப்டாப் நல்லா ஆகும் ஆமா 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 அதனால தான் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஹெவி பண்ணலாம்

ஒரு பத்து லேப்டாப் நம்ம வந்து அவங்களுக்கு வெளியே ஒரு பார்சல் போடுறோம் அவங்க வந்து வெளியில பேக் பண்ணிருப்பாங்க நீங்க வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பெரிய வந்து பாத்தீங்கன்னா அந்த லேப்டாப்ஸ்ல பேக் பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி வெளியூர் இருக்க கஸ்டமர் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு அஞ்சு லேப்டாப் பத்து லேப்டாப் நீங்க வேணும்னாலும் நீங்க வந்து அமௌண்ட் போட்டீங்கன்னா வந்து நம்ம வந்து சேஃபா பேக் பண்ணி உங்களுக்கு வந்து நாங்கள் கொரியர் போட்டு ஈவன் தமிழ்நாடு மட்டும் தானா இல்ல நமக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா எல்லா இடத்துக்கும் போடலாம் ஆல் ஓவர் இந்தியா வர வரும் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா எல்லா இடத்துக்கும் போறோம் நம்ம ஒரு நாளைக்கு டெய்லியுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது பார்சல் சர்வீஸ் போடுறோம் அதுக்கு உண்டான ரிசிப்ட் எனக்கு இன்னைக்கு கொரியர் கூட போயிருக்காங்க ஒரு இருபது ஸ்லிப் கொண்டு வருவாங்க பாருங்க பத்தி சொன்னீங்களா அதெல்லாம் அப்படின்னா ஆமா அப்புறம் இப்ப இப்ப இந்த லேப்டாப் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கஸ்டமர் screen damage பண்ணி வந்திருக்காங்க ஆ சரி இதெல்லாம் இப்ப सपोज இப்ப கஸ்டமர் ஏதாவது screen damage ஆயிருக்கு வந்திருக்காங்கனா வெளியில வந்து பாத்தீங்க screen ரேட் 5000 6000 னு சொல்லுவாங்க ஆ நம்மட்ட ஸ்டார்டிங் screen ரேட் புது screen வந்து பாத்தீங்க ஒரு ஒரு மாடலுக்கு ஏத்த மாதிரி 1000 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட screen இருக்கு 1000 ரூபாயில இருந்து 1000 வந்து புது screen இருக்கு ஒரு ஒரு மாடலுக்கு ஏத்த மாதிரி 1500 ரூபாய் 2000 ரூபாய் அந்த மாதிரி இருக்கும் அதே மாதிரி ஒருத்தவங்க வந்து கொடுத்துட்டு போக அப்படிலாம் சொல்ல மாட்டோம் இப்ப கஸ்டமர் இங்க உட்காரறாங்கனா கஸ்டமர் முன்னாடியே வெச்சிட்டு நம்ம வந்து screen வந்து கையோடயே ஒரு 10 நிமிஷம் அவங்க வெயிட் பண்ணாலும் நம்ம ஸ்கிரீன் வந்து மாத்தி கொடுத்துருவோம் பத்தே நிமிஷத்துல மாத்தி ஸ்கிரீன் கையில மாத்தி கொடுத்துருவோம் சர்வீஸ் பண்றோம் ஓகே ஓகே இப்போ நான் சில பேர் வந்து ஒரு சின்ன பிரச்சனையா தான் இருக்கும் ஆனா கடைக்கு போயிருப்பாங்க ஆனா மதர் போர்டே கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க அந்த மாதிரி கம்ப்ளைண்டா ஆகிறதையுமே நம்மளால ரிகவர் பண்ணலாம் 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 கஸ்டமர் அதாவது வெளியில அவங்க கொடுத்து ரொம்ப அதை வந்து சர்வீஸ் ஸ்டார்லாம் மாத்தாம வச்சிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு நைன்டி பர்சன்ட் வந்து நம்ம ரெக்வர் பண்ணி ரெடி பண்ணிடலாம் கண்டிப்பா கண்டிப்பா ரெடி பண்ணலாம் கண்டிப்பா ரெடி பண்ணலாம் பண்ண முடியும் இது எல்லாமே நமக்கு வந்து சர்வீஸ் வந்து இதாகுது இதெல்லாம் நம்ம சர்வீஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்தது இதெல்லாம் நம்ம சர்வீஸ் பாக்க வேண்டிய லேப்டாப்ஸ் ஓகே அந்த மாதிரி டெய்லி ஒரு நாளைக்கு நாளுக்கு லேப்டாப்ஸ் ஒரு இருபது கிட்ட சர்வீஸ் வருது அதே மாதிரி லேப்டாப் பாத்தீங்கன்னா பிரிண்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிரிண்டர்ஸ் மட்டும் அதே மாதிரி நிறைய குவான்டிட்டி இருக்கு லேசர் ஜெட் ஒன் ஜீரோ டூ ஜீரோ பிளஸ் சொல்லுவாங்க இந்த மாடல் இதெல்லாம் வந்து டொல்லி எயிட் ஓனர் வருது இப்ப இது புதுசு வரது கிடையாது ஸ்டாப் ஆயிடுச்சு இப்ப நார்மலா லேசர் பிரிண்டர் வாங்கினாலே வந்து புதுசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினோராயிரம் ரூபாய் ரேஞ்சில வருது இதெல்லாம் நல்லா ரஃப் யூஸ் பண்ணலாம் ஒரு கம்பெனிஸ்ல வந்து யூஸ் பண்ண வச்சிங்கன்னா ஒரு ஒரு தடவை டோனர் ரீஃபில் பண்ணா ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் காப்பீஸ் வரைக்கும் எடுக்கலாம் எட்நூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் காப்பி வரைக்கும் எடுக்கலாம்

இது வந்து ফুল செட் 4GB கிராபிக்ஸ் கார்டு வருது இந்த செட் பார்த்தா உங்களுக்கு வந்து என்ன பிரைஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க எதை இந்த செட் எல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட எப்படி நீ 55 கிட்ட இருக்கும்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா 4GB கிராபிக்ஸ் கார்டு போட்டுறோம் i5 பிராசர் வரும் 16GB RAM வரும் 512 SSD 4GB NVIDIA கிராபிக்ஸ் கார்டு 22 இன்ஜெஸ் ஃப்ரேம்லெஸ் மானிட்டர் உங்களுக்கு கேமிங் கீபோர்டு கேமிங் மவுஸ் பிளஸ் வந்து RGB ஸ்பீக்கரோட வருது

கஸ்டமர் இது வந்து டெமோக்கு நம்ம இங்கேயே இருக்கும் வாங்குறவங்க வந்து இங்க டெமோ யூஸ் பண்ணி பாத்துட்டு அதுக்கப்புறம் கேம் விளையாண்டு பாத்துட்டு விளையாண்டு பாத்துட்டு எடுத்துக்கலாம் எப்போ வந்தாலும் இந்த இடத்துல செட்டப்ல கேம் ஓடிக்கிட்டே இருக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும் ஆமா பாத்துட்டு அவங்க பர்பஸ்க்கு ஒர்க் ஆகுதா செட் ஆகுதா ஸ்பீடு இருக்கான்னு பாத்துட்டு

அது வந்து நம்ம என்னன்றது பாக்கணும் அக்சசரிஸ் கீபோர்டு மவுஸு ஸ்பீக்கரு பிரிண்டரு ஹார்ட் டிஸ்கு கன்வெர்ட்ரு அந்த மாதிரி உள்ளதெல்லாம் இருக்கு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லேப்டாப்போட சார்ஜரு இப்போ ஒரு லேப்டாப்போட சார்ஜர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டியோட வெளியில மக்கள் வந்து ஏமாற தேவை ஒரு வருஷம் வாரண்டியோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சார்ஜர் வந்து நம்ம நானூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் நானூறுபாய்க்கு ஒரு வருஷம் வருஷம் வாரண்டியோடு கொடுக்குறோம் எந்த லேப்டாப் மாடல் இருந்தாலும் சரி ஒன்னு ரெண்டு மாடலுக்கு மட்டும் ஒரு நூறு ரூபாய் இருநூறுவா முன்ன இருக்குமே மத்தபடி ஸ்டார்டிங் ரேஞ்ச் ஒரு நானூறு தான் அதே மாதிரி இப்ப கஸ்டமரோட லேப்டாப் கீபோர்டு போயிருச்சு அப்படிங்கம்போது அந்த கீபோர்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ரூபாய்ல இருந்து இருக்கு கீபோர்ட் லேப்டாப் கவர்மெண்ட் லேப்டாப் கீபோர்ட்லாம் ரூபா தான் தான் ஒரு சில மாடல் மட்டும் ஒரு ஐம்பது ரூபா நூறு எக்ஸ்ட்ரா வரும் ஐம்பது ரூபா நூறு அவ்ளோதான் அதெல்லாம் வந்து கையோட வெயிட் பண்ணி அவங்க குடுத்துட்டுலாம் இல்ல அவங்க முன்னாடியே புதுசு மாத்தி குடுத்து வெயிட் பண்ணி எடுத்துட்டு வந்து கஸ்டமர் வராங்க மாத்தணும்னா கூட வெளியில உட்கார வச்சு பண்ண போறது அவங்க முன்னாடி தான் உட்கார வச்சு நம்ம அவங்க கண்ணு முன்னாடி பண்ண போறோம் ஆமா கண்ணு முன்னாடி பண்ணுவோம் அதே மாதிரி ஒரு இடத்துல பழைய கம்ப்யூட்டர் வச்சிருப்பாங்க எனக்கு மானிட்டர் மட்டும் செகண்ட்ஸ் வேணும்னா இந்த மாதிரி இந்த மாதிரி மாட்டலாம் ஒரு ஆயிரம் ரூபாய்ல மானிட்டர் வாங்கிக்கலாம் ஓகேண்ணா ஓகேண்ணா ஆமா மானிட்டர் வந்து மினிமம்ல இருந்து எவ்வளவு நான் ஸ்டார்ட் ஆகுது நமக்கு மினிமம் வந்து நம்ம செகண்ட்ஸ் மானிட்டர் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஆயிரம் ரூபாய்ல இருந்து ஒரு ஆயிரத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கு ஆயிரத்தி இருந்து ஆமா அதே மாதிரி புது மானிட்டர் வந்து பாத்தீங்கன்னா பிப்டின் இன்ச்சஸ் வந்து பாத்தீங்கன்னா புதுசு இந்த மானிட்டர்லாம் வந்து புதுசு பாக்ஸ் பீஸோட ஒரு வருஷம் வாரண்டியோட விட ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் எல்இடி மானிட்டர் எச்டிஎம்ஐ சப்போர்ட்டோட ஓகே ஓகே ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு இந்த மானிட்டர் புதுசு வித் வாரண்டியோடய

கிராமத்து சைடுலையோ இல்ல நம்ம சென்னை சைடுல எங்கே இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுறவங்க ஆனா அவங்க வந்து புது கம்ப்யூட்டரா வேணாம் எனக்கு பழசு வாங்குறது பயமா இருக்க வேலை செய்யுமான்றவங்க பயப்படுவாங்க அப்படி இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ரேஞ்சில் நம்ம புதுசா வந்து ஒரு இது சிஸ்டம் கொடுக்க போறோம் இது இந்த பாத்துட்டு இருக்க இந்த செட்டு எல்லாமே சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி ஐந்நூறுபாய்க்கு கொடுக்க போறோம் வெறும் எட்டாயிரத்து ஐந்ரூவா கொடுக்க போறோம் எல்லாருமே சேர்த்து எல்லாருமே சேர்த்து எல்லா கஷ்டப்படுறாங்க வீட்டுக்கும் கம்ப்யூட்டர் கண்டிப்பா சேரணும் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆஃபர் வந்து நம்மளுக்கு மார்ஜின்லாம் கிடையாது இது வந்து எல்லாருக்கும் கம்ப்யூட்டர் கண்டிப்பா நாலேஜ் வளர்த்து எல்லா பசங்களுக்கும் படிக்கிற கொண்டு போய் சேரணுன்றதுக்காக ஆஃபர் நம்ம பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் பொங்கல் வரைக்கும் வரைக்கும் படிக்கிற பசங்க இதை வந்து இந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இதுல என்ன வரும்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிப்ரானிக்ஸ்ல சிக்ஸ்டி ஒன் மதர் போர்டு வந்துடும் ஆமா அதுக்கு மேட்ச்சிக்கா வந்து பாத்தீங்கன்னா ப்ராசர் வந்துரும் ஐஃபை ப்ராஸர் வந்துடும் அதுக்கு உண்டான ஃபேன் எயிட் ஜிபி ரேம் வந்துரும் டூ டு சிக்ஸ் ஜிபி எஸ்எஸ்டி வந்துடும் அதுக்கு உண்டான கேபினெட் வந்துரும் கேபினட் எல்லாம் வந்து கூலிங் ஃபேன் எக்ஸ்ட்ரா ரெண்டு கூலிங் ஃபேன் வச்ச மாதிரி கேப்னட் வந்துடும் உங்களுக்கு கீபோர்டு மோசம் வந்துரும் வித் நைன்டீன் இன்ச்சஸ் எல்இடி மானிட்டரு உங்களுக்கு வந்து ஹெச்டிஎம்ஐ அவுட்டோட வந்துடும் புது எல்லாமே சேர்த்து வந்து எதுவுமே பலசு கிடையாது பயப்படுவேன் எட்டாயிரத்தி ஐநூறு எப்படி இருக்குமோ அப்படின்னு கிடையாது ஒரு வருஷத்துக்குள்ள எந்த பால்னாலும் நீங்க ஒரு ரூபாய் செலவு பண்ண தேவை அதே மாதிரி வரவங்க வந்து ஒருத்தனை நினைப்பாங்க வீடியோல வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் போடுறாங்க அங்க போனா ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுங்க ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா சொல்ல வேணா இந்த வீடியோ பாத்துட்டு வர சொல்லுங்க வீடியோ காட்ட சொல்லுங்க எட்டாயிரம் ரூபாய்க்கு மேல ஒரு ரூபா வாங்க மாட்டேன் எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த சிஸ்டம் செட்டா அப்படியே எழுதிட்டு போனாங்க